Perfect. Perfect. Perfect.
இன்னைக்கு நம்ம எப்பவும் ஒரே மாதிரி halwa செய்யாம கொஞ்சம் வித்தியாசமா Pali வச்சு halwa எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுல நம்ம எந்த ஒரு மாவையும் சேர்க்க போறது இல்லைங்க. ஆனா இந்த halwa ரொம்பவே சீவியாவும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான டேஸ்ட்லையும் அட்டகாசமாகவும் இருக்கும். இதை நம்ம கொஞ்ச நேரத்திலேயே குறைவான பொருட்கள் வச்சு செஞ்சிடலாம்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு அரை கிலோ Papaya எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் இருக்கிற விதைகளை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் பப்பாளியோட ஸ்கின்னையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம பீஸ் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை மிக்சியில் அரைக்கத்தான் போகிறோம். ஸோ பெரிய பெரிய பீஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம பப்பாளியை சூஸ் பண்ணுறப்பவே நல்லா பழுத்த பப்பாளியாக எடுத்தோம்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்திருந்த எல்லா பப்பாளியையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை கப்பில் அளந்து பார்க்குறப்ப 2.5 கப் இருந்துச்சு. இதை ஜாரில் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஆராரூட் சேர்த்து மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. Pali பேஸ்ட் நல்லா நைஸாக இருந்தால் தான் ஹல்வாவோட டெக்ஸ்சர் நல்லா வரும். இப்போ நம்ம Pali எடுத்து அதே கப்பில் அரை கப் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஜாரில் சேர்த்து மிக்சியில் அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கப்பில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது தேங்காயிலேருந்து எடுத்த ஃபர்ஸ்ட் பால், கெட்டியான பால். அப்புறம் ரெண்டாவது தேங்காய் பால் இது. இப்போ இது ரெண்டுமே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் அரைச்சி வச்ச Pali பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. கெட்டியான முதல் தேங்காய் பால் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது தேங்காய் பால் இப்போ சேர்க்க வேணாம், அதை கடைசியில் தான் சேர்க்க போகிறோம். இப்போ சர்க்கரை 1 கப் சேர்த்துட்டு இந்த பேனை அப்படியே எடுத்து அதை அப்படியே halwa செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர்ற வரைக்கும் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். உங்களுக்கு halwa கொஞ்சம் அதிகமான ஸ்வீட்டாக இருந்தால் தான் பிடிக்கும்னா நீங்கள் 1.25 கப் சேர்த்துக்கோங்க சர்க்கரையை. இப்போ சர்க்கரை மெல்ட் ஆகி நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம இதில் தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதுனால halwa டேஸ்ட் ரொம்ப ரிச்சாக இருக்கும். நம்ம condensed milk, milk powder, nuts paste, cream இதை எதையுமே சேர்க்காமலேயே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா ரிச்சான halwa செய்ய முடியுங்கிறதுக்கு இந்த halwa ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதில் நெய் கூட நம்ம அதிகமாக சேர்க்க போகிறதில்ல. பொதுவாக ஹல்வானாலே அதிகமான நெய் தேவைப்படும். அதுக்காகவே halwa செய்ய யோசிப்போம். ஆனால் இதில் நம்ம தேங்காய் பால் சேர்க்கறதுனால நெய் அதிகமாக தேவைப்படாது. நம்ம இதில் ஃபுட் கலரும் சேர்க்கலை, பப்பாளியே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால. இப்போ halwa கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இந்த ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே தேங்காயிலேருந்து ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் இது கொதித்து கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இந்த மாதிரி செய்கிறப்ப தான் நமக்கு halwa எந்த மாவையும் சேர்க்காம கண்ணாடி பதத்தில் கிடைக்கும். மாவு எதையும் சேர்க்காம செய்கிறதுனால இதில் பச்சை வாசனை வர்றதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேம்லையும் ஹை ஃப்ளேம்லையும் மாற்றி மாற்றி வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இது கெட்டியாகி கரண்டியில் எடுத்து பார்த்தா மெதுவாக நைஸாக விழுதில்ல. பேனில் ஒட்டாமல் வர்றப்ப 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து கலந்துக்கலாம். நெய் வாசனை பிடிக்காதுன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். பப்பாளியை நம்ம அப்படியே சாப்பிட்டாலே சூப்பராக தான் இருக்கும். அதுலேயும் நம்ம அந்த பப்பாளியோட தேங்காய் பாலையும் சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட் இன்னும் அதிகமாகத்தானே செய்யும்.
கலந்து விட்டுட்டே இருக்கும்போதே கிளாஸ் கன்சிஸ்டன்சிக்கு halwa வந்ததும் மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்துட்டு கரண்டியில் எடுத்து பார்க்குறப்ப இந்த மாதிரி மடிஞ்சு மடிஞ்சு ஃபோல்டு ஷேப்பில் விழும். halwa திக்காக வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி விழும். பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஒன்றா திரண்டு வர்றப்ப தான் இந்த ஃபோல்டன் கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வரும். halwa சாஃப்டாக வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே அப்படியே சர்வ் பண்ணலாம். எனக்கு சாஃப்டாக வேணுங்கிறதுக்காக நான் இப்படியே எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பிளேட்டில் நெய்யில் ஆயில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் பாதாம், பிஸ்தா, கேசியூ நட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு சூடாக இருக்கிற ஹல்வாவை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சர்வ் பண்ணுறப்ப halwa ரொம்ப சாஃப்டாகவும் வாயில் வச்சதும் அப்படியே ரொம்ப நைஸாகவும் இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுலேயே நமக்கு சாஃப்டான ஹல்வாவும் கிடைச்சிடும். இந்த ஹல்வாவில் ஒரு சொட்டு நெய் கூட சேர்க்காம செஞ்சால் கூட halwa ரொம்ப சூப்பராக தாங்க இருக்கும். இப்போ இதை கட் பண்ணி சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இதை ஜில்லுன்னு சர்வ் பண்ணுறதுக்காக 15 நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துக்கிறேன். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு halwa இன்னும் ஹார்டான கன்சிஸ்டன்சியில் வேணும்னா நீங்கள் இன்னொரு 2 நிமிஷத்துக்கு பேன்லேயே கலந்துட்டே இருந்தால் கன்சிஸ்டன்சி இன்னும் நல்லா ஹார்டாக வந்துடும்.
நான் சொன்ன கன்சிஸ்டன்சிக்கு முன்னாடியே ஹல்வாவை எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு ஷேப் வராது.
நம்ம இதில் அதிகமான நெய், ஃபுட் கலர், பால் எதுவுமே சேர்க்காமலே நமக்கு சைனிங்கான halwa கிடச்சிருக்கு.
நார்மலாக நம்ம செய்கிற எல்லா ஹல்வாவை விடவும் இது கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இருக்கும்.
அவ்வளோ தாங்க, அதிகமான பொருட்கள் சேர்க்காம halwa ரொம்ப சீவியாகவும் பப்பாளி halwa ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லையும் அட்டகாசமாகவும் இருக்குது. வெறும் 3 பொருளை வச்சு சிம்பிளாக இந்த பப்பாளி halwa செஞ்சு முடிச்சிட்டோம். பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதும் பேலன்ஸ் இருந்த ஹல்வாவை கப்பில் மாற்றிக்கிட்டேன். இதை விட ஈஸியாக halwa செய்யவே முடியாது. halwa ஸ்பூனில் எடுக்கிறப்ப எவ்வளோ சீவியாகவும் இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பால், பால்பவுடர், Condensed Milk, nuts paste எதுவுமே சேர்க்கலை. ஆனால் இதையெல்லாம் சேர்க்காமலே halwa ரொம்ப சூப்பராக செஞ்சிட்டோம். ஸ்பூன்லேருந்து நைஸாகவும் விழுதில்லை. கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த பப்பாளி halwa செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பப்பாளி halwa உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் பிரியங்கா அட்ரஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.